டித்வா புயல் எதிரொலியாக கொட்டி தீர்த்த கனமழையால் சென்னையின் புறநகர் பகுதிகளான திருவொற்றியூர் ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கர்ணன் வழங்குகிறார். கர்ணன், திருவொற்றியூரை பொறுத்தவரைக்கும் மழையின் அளவு எவ்வளவு பதிவாகி இருக்கிறது? மக்களின் இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
வணக்கம் ராஜலட்சுமி. திருவொற்றியூர் ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் மழைநீர் முழுவதும் சூழ்ந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. டித்வா புயல் வலுவிழந்த நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் நேற்றிலிருந்தே கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் சென்னை புறநகர் பகுதியிலான திருவொற்றியூர் ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட அன்னை தெரசா தெரு, கிருபானந்த வாரியார் தெரு, ஆதித்யநாத் தெரு, முத்துராமலிங்க தெரு, தக்கன் தெரு, கார்கில் வெற்றி நகர் தெருக்களில் மழைநீர் குளம் தேங்கியுள்ளது. இந்த சுமார் வந்து ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் தாங்களுக்கு அடிப்படை வசதியான பால் பாக்கெட், அரிசி, பிரெட் போன்ற வாங்க செல்ல முடியாமல் நிலையில் உள்ளனர். மேலும் மழைநீர் தேங்கியுள்ளதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டது. மேலும் அந்த வழியாக இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள் முதல் உதவி செல்றதுக்கு கூட வழி செல்ல வழி இல்லாமல் பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட மாநகர அதிகாரிகள் மழைநீரை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வந்து கோரிக்கை வைக்கின்றனர். லட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கர்ணன்.
ரைட் சைட்லேயே பார்த்துட்டே நடுவில்
என்னென்ன தெருவுன்னு போட்டா
என்னடா தெரு வேற என்னது?
ஆதித்யநாத் தெரு, முத்துராமலிங்க தெரு.
மழை காரணமாக
இப்படி தண்ணி ஓவராகுது. இந்த மாதிரி இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது?
எப்போத்துலருந்துமா ஏறிச்சா?
ராஜாஜி நகர், வெற்றி விநாயகர் நகர்.